ஹாய் தாத்தா. தாத்தா.
ஹாய் செல்லக்குட்டி.
டாடி, நான் தாத்தா கூட டீ குடிச்சிட்டு தான் வருவேன்.
ம், சரி. இனி நீயாச்சும் உன் தாத்தாவாச்சு டீ குடிச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. நான் கூட்டு வரேன் சேகரி, நீ வீட்டுக்கு போ. ம், சரிங்கப்பா.
பாய் மாமா.
ம், எல்லாருக்கும் பாய். ஏனே, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே, வடை போட்டுக்கிட்டே இருக்கேன், வடையோட டீ சாப்பிடலாம். ஆ சரிப்பா, சரி.
தாத்தா, இன்னைக்கு எங்க எல்லாருக்கும் என்ன கதை சொல்ல போறீங்க?
இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் 1 ரூபா பாட்டி கடை வடைய பத்தின கதையை சொல்ல போறேன்.
வாவ், என்னது, 1 ரூபா வடையா?
ஆமா, வடையோட விலை 1 ரூபா.
Wow, very nice. தாத்தா, நீங்க கதையை சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து 1 ரூபா வடை கடை போட்டிருந்தாங்க. அந்த பாட்டி அந்த வடையை சுட்டு எடுத்ததும் 2 நிமிஷத்துல காலி ஆயிடும்.
ஆஹா, வடை என்றால் இதல்லவா வடை? எப்போ குனிஞ்சு பார்த்தே பூரா வடையும் சாப்பிடாத, எனக்கு கொஞ்சம் வெயி.
இந்த வடை ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல?
ஆமா.
அந்த வடை அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
சோ சேட். நான் மட்டும் உங்க பேர்ல இருந்திருந்தா அந்த எல்லா டேஸ்டான வடையும் எனக்கு தான்.
அப்புறம் ஒரு நாள்,
ஆண்டி, ஒரு 2 பிளேட் வடை காட்டுங்க. ஐயோ,
யார் பெற்ற பிள்ளையோ என்ன ஆண்டின்னு கூப்பிடுது. நான் எதுக்கு போற மொத வடை உனக்கு தாமா.
ஐயோ, செம காமெடி.
இந்தாம்மா, நீ கேட்ட 2 பிளேட் வடை.
Thanks aunty, bye.
அந்த பொண்ணு பாட்டியை நல்லா ஐஸ் வச்சு ஆண்டின்னு சொல்லி பூரா வடையும் வாங்கிட்டு போயிடுச்சு.
அப்போ மத்தவங்களாம் நின்னுட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு? எல்லாரும் செத்த வெயிட் பண்ணுங்க, மாவு காலி ஆயிடுச்சு. உள்ளார போய் மாவு எடுத்துட்டு வந்து போட்டு தாரேன். ஓட்டுற நதியில ஒரு நதிக்குள்ள நதிதான் அச்சம் அச்சம்.
ஐயோ.
ஓ காட்,
செம்ம காமெடியா இருந்துச்சு.
இப்படி கூட்டம் கூட்டமா ஆட்களோட நல்லா போயிட்டு இருந்த கடை திடீர்னு வியாபாரத்துல சரிவை சந்திச்சுது. திருவிழா கூட்டம் போல இருந்த பாட்டியோட கடை ஆளே இல்லாம இருந்துச்சு. சுட்டு வச்சதும் 2 நிமிஷத்துல தீந்து போற அந்த வடை எவ்வளோ சுட்டு வச்சும் காலியே ஆகல. ஒரு ஈ காக்கா கூட அந்த கடைக்கு வரல.
So sad. ஏ, என்னாச்சு?
சொல்றேன்.
பரதேசி பயலுகள், இவ்வளவு நாளா எல்லாரும் என் கடையில் வடைக்காக காத்திருந்தாங்க. இப்போ வடை அவனுங்களுக்காக காத்திருக்கு. என்ன கால கொடுமை பார்த்தீங்களா மக்களே?
இந்த பீஸா ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, சொல்ல வார்த்தையே இல்லை.
வாங்கம்மா வாங்க, பீஸா. ஏன் தம்பி, அந்த சீசால ஒண்ணு எடு.
எப்படி? அது சீசா இல்ல, பீஸா. பேரு கொஞ்சம் கரெக்டா சொல்லு.
ஆ சரி மௌனே.
அவரு ரொம்ப காமெடியா பேசுறாருல.
ஆமா. சொல்லுங்கண்ணே, பீஸா வேணுமா? ஆமா தம்பி, ஒரு 30 ரூபாய்க்கு போடு. ஓ சாரி சார், 30 ரூபாய்க்கெல்லாம் பீஸா கிடைக்காது. ஒரு பீஸாவோட விலை 75 ரூபாய்.
அடப்பாவி, என்ன கால கொடுமை இதெல்லாம். ஒரு பிஷாவோட விலை 75 ரூபாவா? இந்த மாதிரி பிஷா, பர்கர், கந்த எண்ணெயில் செஞ்ச ஃப்ரைஸ் எல்லாம் கொடுத்து மக்களை கெடுக்குறாங்க. இதுக்கு என் கடையில் 10 ரூபாய்க்கு வடை வாங்கி சாப்பிட்டாலே பசி தீந்துடும். இது தெரியாம அந்த கபோதிகள் ஒரு பிஷாக்கு பேரம் பேசிட்டு இருக்கு. என்ன கொடுமை இதெல்லாம். என்ன கால கொடுமை பார்த்தீங்களா மக்களே?
வாங்க வாங்க, பீஸா வாங்கிக்கோங்க.
கபோதி பையன்.
அதனால பாட்டி புது கடை திறந்த அப்செட்ல உட்கார்ந்து இருந்தாங்க.
கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. அப்போ அந்த பாட்டியோட வியாபாரம் அவ்வளவுதானா? ஆமா, சொல்லுங்க.
சொல்றேன். ஒரு நாள் அந்த பையன் பாட்டிய ரொம்ப வெறுப்பேத்திட்டான். ஹாய் சலோ, என்ன வியாபாரம் கல்லா கட்டுதா?
இலே பரதேஷ் பையலே, ஆமாலே கல்லா கட்டுது. காசு எண்ணி பார்க்க வாரியாலே?
ஆ, நான் நாளைக்கு வந்து எண்ணி பார்க்கேன். இன்னைக்கு நான் செஞ்ச பொருளெல்லாம் வித்து போச்சு. நான் வாரேன், பாய் பாட்டி.
பரதேசி பையன், என்னையா கிண்டல் பண்ற? இருலே, உன்னை பார்த்துக்கிடுறேன்.
ஆ சரி சரி.
கதை ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு.
இன்னும் பாக்கி கதையும் கேட்டீங்கன்னா ரொம்ப சிரிப்பீங்க.
அப்படியா? ஐ ஜாலி. <laughs> ஓகே தாத்தா, அப்ப அந்த பாட்டியோட வியாபாரம் என்னாச்சு? அவ்வளவுதானா?
சொல்றேன். அந்த பையன் எப்பயும் போல கடையை திறந்து வியாபாரத்துக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சான். நம்ம பாட்டியும் எதிரில் வடையை சுட்டு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு கால் வந்துச்சு. அதனால அவனுக்கு அவசரமா வெளியே போக வேண்டிய வேலை வந்துச்சு. ஓ ஓகே, இப்போ நான் உடனே வந்துடுறேன். அந்த பையன் அவசரத்துக்கு கடையை பார்த்துக்க சொல்லி யார்கிட்டனா சொல்லலாம்னா அந்த பக்கம் யாருமே இல்லை. மாவையும் பிசைஞ்சு வச்சுட்டான். அதனால எதிரில் உட்காந்துட்டு இருக்க நம்ம பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி கொஞ்சம் அவசரமா வெளியே போக வேண்டியது இருக்கு, இப்போ ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுவேன், கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்கிறீங்களா? ஆனா பாட்டி அதுக்கு பதில் சொல்லாம ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. மாவு வேற கலந்து வச்சுட்டேன் பாட்டி, ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
என்னது, மாவை கலந்து வச்சுட்டு போறானா? இதுதான் சரியான நேரம், அதுல போய் உப்பு கலந்துட வேண்டியதுதான்.
என்ன பாட்டி, நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிச்சுட்டே இருக்கீங்க? பாட்டி உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஹே இல்லடா, நான் சுட்டு வச்ச வடையெல்லாம் ரொம்ப சப்புன்னு இருக்கு. அதான் மாவுல உப்பு கொஞ்சமாக கலக்கலாமா இல்லை அதிகமாக கலக்கலாமான்ற பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ, அதான் உங்க கடைக்கு ஆளே வர்றது இல்லையா? இப்பதான் புரியுதுங்க பாட்டி.
பரதேசி பையன் என்ன டென்ஷன் ஆக்கிட்டே இருக்கான்.
சரிங்க பாட்டி, கடையை பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டு தோ வாரேன்.
ம் ஓகேடா.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக நம்ம பாட்டி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
பரதேசி பையன் இந்த மாவை வச்சு தான் ஊர் உலகத்தை ஏமாத்துறானா? கஞ்ச பையன் அவன் மூஞ்சி மாதிரி உப்பையும் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கான். உப்புல தான் மாவு இழுக்கணும். மனுஷனுக்கு ரொம்ப தேவை உப்பு. உப்பு சப்பு இல்லாமல் யாராச்சும் சாப்பிட முடியுமா? அதனால பூரா உப்பையும் கொட்டிடலாம்.
அந்த பாட்டி அந்த பையன் கலந்து வச்ச மாவுல பூரா உப்பையும் கொட்டி கலந்து வச்சுட்டாங்க.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் அவன் கடைக்கு திரும்ப வந்து வெளியே போயிட்டு வந்த டென்ஷன்ல உப்பை செக் பண்ணாமலே அந்த மாவை எடுத்து பீஸாவை சுட்டு வச்சிட்டேன். வாங்கம்மா வாங்க பீஸா. அப்புறம் ஒரு குட்டு பொம்பளை அவன் கடைக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமரா பீஸா சாப்பிட வந்துச்சு.
இல்லை, எனக்கு அந்த சிக்கன் எல்லாம் தூவி அப்படி குரு குரு குருன்னு பெப்பர் மேலே ஆப்பில் தூவி விட்டு ஒரு பிஸா வச்சிருப்பல, அது குடுலே.
ஓ ஓகே மேடம்.
ஓ சிவகாமி, இதெல்லாம் நீ சாப்பிட கொடுத்து வச்சிருக்கபடி கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியே வாயால பிஸாவை அள்ளிடு. நம் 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 நம்.
ஐயோ, ஏன் மேடம் பிஸாவை கீழே போட்டுட்டீங்க?
அட்டப்பரதேஷ் நாயே.
எதுக்கு மேடம் திட்டுறீங்க?
பின்ன உனக்கு கொஞ்சம் வாங்கலே. நானே ராத்திரி முழுக்க பட்டினியா கடந்து அந்த பணத்தை சேர்த்து வச்சு கெஞ்சி கூத்தாடி பிஸா சாப்பிட வந்தேன். ஆனா நீ அந்த பிஸாவில் எனக்கு உப்பு அள்ளி எடுத்து வச்சு கொடுக்க.
ஐயோ மேடம், இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
உன் பிஸா வேணாம், உன் மூஞ்சி வேணாம், போலே.
ஐயோ மேடம், நான் சொல்றது கேளுங்க, நில்லுங்க.
அப்பாடா, அவன் கடை க்ளோஸ். எல்லாரும் வாங்க வாங்க. எத்தனை வடை வேணும்?
ஐயோ, கதை ரொம்ப காமெடியா இருந்துச்சு. ஆமா தாத்தா.
சார், வடை ரெடி ஆயிடுச்சு, டீ எடுத்துட்டு வந்துட்டுங்களா? ஆ சரிப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த story உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் இது போல story கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க டீ குடிக்க போறோம், அதனால அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.